கம்பீர் முட்டாள்தனமே இந்தியா தோல்விக்கு காரணம். முதலில் கம்பீரை தூக்கணும். பொங்கி எழுந்த ரோஹித் சர்மா. சமீபத்தில் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐசிசி T 20 உலகக்கோப்பை தொடரில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்று அசத்தியது. இந்திய அணியின் இந்த மாபெரும் வெற்றிக்கு தலைமை பயிற்சியாளரான ராகுல் டிராவிட்டும் முக்கிய காரணம் என்பதால் ஏராளமான பாராட்டுகளும் வாழ்த்துகளும் அவருக்கு குவிந்தன. அதே சமயம் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக ராகுல் டிராவிட்டின் பதவிக்காலம் முடிவடைந்ததால் அவருக்கு அடுத்ததாக கௌதம் கம்பீர் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டார். கம்பீர் பொறுப்பு ஏற்றதும் இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் பங்கேற்க இந்திய அணி தயாரானது. ஆனால் இலங்கை அணியிடம் இந்திய அணி படுமோசமாக தோல்வியடைந்தது. எப்பவும் சுமாராக விளையாடும் இலங்கை அணியிடம் சுமார் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணி ஒருநாள் தொடரை இழந்திருப்பது Cricket ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் இணையவாசிகள் இந்திய அணியில் கம்பீர் செய்த மாற்றங்களால் தான் தோல்வியடைந்து விட்டோம் என்று கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இந்திய Cricket ரசிகர்களைப் போலவே இந்திய Cricket வீரர்களும் கடும் அப்செட்டில் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக கேப்டன் ரோஹித் சர்மா கம்பீர் மீது கடுப்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனெனில் ராகுல் டிராவிட் அணியின் தலைமை பயிற்சியாளராக இருந்த வரையில் ஒரு கேப்டனாக ரோஹித் சர்மா சுதந்திரமாக செயல்படுவார். எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் போன்ற முடிவெடுக்கும் சுதந்திரம் ரோஹித் சர்மா கையில் இருந்தது. ஆனால் சமீபத்தில் நடந்து முடிந்த இலங்கை தொடரில் ரோஹித் சர்மாவுக்கு அந்த சுதந்திரம் கிடைக்கவில்லை. அவரை செயல்பட விடாமல் கம்பீர் தலையிட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. கம்பீர் தேவையில்லாமல் புதிய உத்தியை மேற்கொள்கின்றேன் என்ற பெயரில் இந்திய அணியின் பேட்டிங் வரிசையை கண்ணா பின்னா என்று மாற்றி இலங்கை தொடரில் சோதனை செய்து பார்த்திருக்கிறார். அந்த சமயத்தில் ரோஹித் சர்மா பேச்சையும் கேட்காமல் அணியில் பல மாற்றங்களை செய்திருக்கிறார். குறிப்பாக அக்ஷர் பட்டேல் போன்ற வீரர்களை எல்லாம் மிடில் ஆர்டரில் பேட்டிங் செய்ய வைத்திருக்கிறார். இதனால் கே எல் ராகுல், ஸ்ரேயாஸ் போன்ற வீரர்களின் மனநிலை தடுமாறி இருக்கிறது. இவ்வாறு கம்பீர் தனது இஷ்டத்திற்கு பேட்டிங் வரிசையை கண்ட மாதிரி மாற்றி வீரர்களின் உத்வேகத்தை சீர்குலைத்து களம் இறக்கியதால் இந்திய அணி படுமோசமாக தோல்வியடைந்ததாக கூறப்படுகிறது. மேலும் கம்பீர் மூத்த வீரர் என்பதாலும் அணியின் தலைமை பயிற்சியாளர் என்பதாலும் ரோஹித் சர்மா அவரை எதிர்த்து பேச முடியாமல் அமைதியாக இருந்துவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கம்பீருக்கு எப்போதுமே கர்வம் அதிகம் என்பதால் தற்போது இந்திய அணியின் கண்ட்ரோல் மொத்தமும் அவருடைய கையில் இருக்கிறது என்பதை நிரூபிக்க இப்படியெல்லாம் அணியில் மாற்றங்களை செய்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. கம்பீரின் நடவடிக்கை Cricket வீரர்களுக்கு மட்டுமின்றி Cricket ரசிகர்களுக்கும் சுத்தமாக பிடிக்கவில்லை. ஏற்கனவே இலங்கை தொடரை இழந்துவிட்ட அதிருப்தியில் இருக்கும் ரோஹித் சர்மா கம்பீரின் மீது பிசிசிஐயிடம் புகார் கொடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கம்பீர் தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்ற முதல் போட்டியிலேயே இந்திய அணி படுமோசமாக தோல்வியடைந்ததால் Cricket ஆர்வலர்கள் பலரும் கம்பீரை குற்றம் சாட்டி வருகின்றனர். இப்படியே போனால் பதவியில் நீடிக்க முடியுமா என்பது சந்தேகம்தான்.